மட்டக்களப்பு வாழைச்சேனையில் தொல்பொருள் பெயர் பலகை அகற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் தவிசாளர் உள்ளிட்டோருக்கு பிணை. தொல்பொருள் திணைக்களத்தினால் தொல்லியல் இடமென அடையாளப்படுத்தப்பட்டு நடப்பட்ட கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட ஏழு பெயர் பலகைகளை அகற்றிய சம்பவம் தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தினால் வாழைச்சேனை போலீசில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடுத்திருந்தனர். அதற்கிணங்க பிரதேச சபை தவிசாளர், உபதவிசாளர் உள்ளிட்டோர் இன்று வாழைச்சேனை நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர்.
வாழைச்சேனை அஹ், பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலே தொல்லியல் திணைக்களம் அஹ், சில அறிவிப்பு பலகைகளை அஹ், நாட்டிய வேளையிலே அவற்றை அஹ், கலட்டி எறிந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே அஹ், வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர், பிரதி தவிசாளர், அஹ், உறுப்பினர்கள் அஹ், அவர்கள் அப்படியாக அதனை அகற்றிய போது உடனிருந்த அஹ், இன்னொரு பெரியவர் ஆகியவர்களுக்கு எதிராக அஹ், வாழைச்சேனை போலீசார் வழக்கொன்றை அஹ், தாக்கல் செய்திருந்தார்கள். அஹ், அந்த வீதியோரம் இருந்த பெரியவரை நேற்று கைது செய்து இன்று நீதிமன்றத்தை முற்படுத்தியும் இருந்தார்கள். நீதிமன்றத்திலே இந்த வழக்கு அஹ், வருகிறது என்று கேள்விப்பட்டு அஹ், வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர்கள் தாங்களாகவே மன்றுக்கு வந்து வழக்கு கூப்பிடப்பட்ட போது அஹ், தங்களை அஹ், அடையாளப்படுத்தி அஹ், மன்றிலே அஹ், முற்பட்டார்கள். அஹ், இவர்கள் அனைவருக்கும் சா- சார்பாக அஹ், சக கனிஷ்ட சட்டத்தரணிகளோடு அஹ், நான் ஆஜராகி இருந்தேன். இந்த வழக்கிலே ஒரு வீட்டிலிருந்து அல்லது கட்டடத்திலிருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து ஏதாவது ஒரு பொருள் திருடப்பட்டால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று இலங்கை தண்டனை சட்ட கோவையின் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பிரிவு சொல்லுகிறது. அந்த பிரிவின் கீழே தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இரண்டாவதாக நானூற்றி பத்து, நானூற்றி பதினேழு என்கின்ற அஹ், பிரிவுகளும் அஹ், போலீசாருடைய அறிக்கையிலே காட்டப்பட்டிருக்கிறது. அதிலேயும் இந்த வழக்கோடு அதற்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பது மட்டுமல்ல, அந்த பிரிவுகளிலே சொல்லப்பட்ட விடயம் ஒரு பொது உத்தியோகத்தர் அல்லது அரச உத்தியோகத்தர் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் ஒரு விடயத்தை செய்தால் அல்லது ஒரு அஹ், அறிவிப்பு பலகையை நட்டால் அதனை அப்புறப்படுத்துவது அல்லது சேதப்படுத்துவது ஒரு குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மன்றிலே இந்த சந்தேக நபர்கள் சார்பிலே விடயங்களை முன்வைத்த போது நான் சுட்டிக்காட்டியது, திருடப்பட்டது என்பது எந்த காலத்திலேயும் இங்கே நிலைநிறுத்தப்பட முடியாதது. ஏனென்றால் இது வீதியிலே இருந்து திருடப்பட்டதாகத்தான் போலீசார் சொல்லுகிறார்கள். சட்டத்திலே அந்த பிரிவிலே அப்படியாக சொல்லப்பட்டிருக்கவில்லை. ஒரு வீட்டிலே இருந்து அல்லது ஒரு கட்டடத்திலே இருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து திருடப்பட்டதாக இருக்க வேண்டும். ஆகவே அது பொருத்தமற்ற ஒரு குற்றச்சாட்டு. அடுத்த குற்றச்சாட்டும் கூட ஒரு அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும். இந்த விடய தொடர்பாக பிரதேச சபை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க பிரதேச சபை சட்டத்திலே ஒரு குறித்த பகுதியிலே இருபத்தி ஓராம் பிரிவிலே இருந்து ஆரம்பிக்கிற பகுதியிலே இந்த பிரதேச சபைகளுக்கான அதிகாரங்கள் தத்துவங்கள் பாகம் மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பொது வழிகள் பற்றிய தத்துவங்களும் கடமைகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வழிகள், வீதி ஒரு பொது வழி. ஆகவே வீதி போன்ற பொது வழிகளிலே யாருக்கு அதிகாரம் சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அது அந்த பிரதேச சபை, அந்த உள்ளூராட்சி மன்றத்துக்குத்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தவிசாளர் அந்த சபையினுடைய பிரதான நிறைவேற்று உத்தியோகத்தர், சட்டத்தினாலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை உடையவர் அந்த அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை அகற்றினார் என்று எக்காலத்திலேயும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது. ஏனென்றால் அந் அதிலே அதனை அந்த குறியீட்டை அல்லது ஒரு பல பெயர் பலகையை நடுவதற்கான அதிகாரம் உள்ளூராட்சி மன்றத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேற எவருக்கும் அல்ல. ஆகையினாலே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி அந்த குற்றத்தை செய்தார் என்று சொல்லவே முடியாது. எது எவ்வாறு இருப்பினும் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் தொல்லியல் திணைக்களம் ஏதாவது ஒரு அறிவிப்பு பலகையை நட முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய போது மன்று தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் அவர்கள்தான் முறைப்பாட்டாளர்கள், அவர்களிடத்திலே வினவின போது அவர்கள் தாங்கள் முறையாக அனுமதியை கோருவதற்கு இணங்கினார்கள். அதன் அடிப்படையிலே முறையாக அனுமதியை அவர்கள் கோரினால் சபையிலே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டால் அதனை மீள அந்த இடத்திலே நிர்மாணிப்பதற்கு நாங்கள் இணங்குகிறோம் என்று சொன்னதன் அடிப்படையிலே வழக்கு சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற காரணத்தினாலும் போலீசார் சொல்லியிருக்கிற குற்றங்கள் சம்பந்தமான பிரிவுகள் பிணை வழங்கக்கூடிய பிரிவுகளாக இருக்கிற காரணத்தினாலும் மன்று இலகுவான பிணையிலே செல்லுவதற்கு ஐந்து பேரையும் இன்றைக்கு அனுமதித்திருக்கிறது.
டிசம்பர் பதினைந்தாம் தேதி வழக்கு மீளவும் அழைக்கப்படும். அதற்குள்ளே இந்த தொல்லியல் திணைக்களத்தினர் தங்களுடைய அனுமதி கோரலை செய்வார்கள் என்றும், இந்த உள்ளூராட்சி மன்றம் வாழைச்சேனை பிரதேச சபை அதை சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாலும் அடுத்த தவணைக்குள்ளே இது சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற நம்பிக்கையையும் மன்று வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக இது நான் சொன்ன படி, அதாவது பிரதேச சபையினுடைய அனுமதியோடு இந்த பெயர் பலகைகளை நடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அது முடிவுறுத்தப்படுமானால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி இந்த வழக்கும் ஒரு முடிவுக்கு வரும்.